திண்டுக்கல் மாவட்டம் அடியனூத்து பஞ்சாயத்து மேட்டுப்பட்டி பகுதியில் ஸ்ரீ மாசாணி அம்மன் திருக்கோவிலில் ஆனி மாத அமாவாசை சிறப்பு பிரத்தியங்கிரா யாகம் நடைபெற்றது. இப்பூஜையில் அப்பகுதி மக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு யாக வேள்வியில் கலந்து கொண்டனர்.
ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த பாக்கெட் தமிழ் நியூஸ் சேனல் வாசகர்களுக்கு இனிய மாலை வணக்கம். இன்றைய தினம் நம்முடைய திண்டுக்கல் மேட்டுப்பட்டி கிராமத்திலே வீட்டிலிருந்து கேட்டவருக்கு கேட்ட வரத்தினை அள்ளி வழங்கக்கூடிய அம்பிகை மாசாணியம்மன் ஆலயத்தினுடன் மாதந்தோறும் தவறாமல் பிரத்தியங்கிர மகா யாகமானது நடைபெற்று வருகிறது. இந்த யாகமானது நம் நம்முடைய வாழ்க்கையிலே சத்ரு பயங்கள், எதிரிகள் தொல்லை எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த யாகமானது நடைபெற்று வருகிறது. இதிலேயே வந்து குழந்தை பேர், கடன் தொல்லை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா அம்ப அம்பிகைகிட்ட இந்த யாகத்தில் கலந்துக்கிண்டு மிளகா வாங்கி போட்டு பிரார்த்தனை செஞ்சிருந்தோன்னா கண்டிப்பாக அந்த கோரிக்கையானது நிறைவேறி நல்வாழ்வு கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த யாகமானது மாதந்தோறும் அமாவாசை அன்று நடைபெற்று வருகிறது. பக்த மையன்பர்கள் அனைவரும் இந்த யாகத்திலே கலந்து கொண்டு பெருவாழ்வு பெற்று வாழ வேண்டும் என்று அம்பிகையை பிரார்த்தித்து கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சர்வபூதமணி சர்வபூதான் சர்வகர்ம விசம்சனி பரமந்திரச்சேதி சர்வபூதமணி சர்வபூதா பந்தபந்த சர்வజ్ఞான் சர்வ வியாதீன் கிருந்த சர்வதுஷ்டான் பந்தபந்த ஜுவாலாரித்யகிராளமுத்திரகிராளமுத்திரே பிரத்யகிரேஹி முப்பத்வாஹாம் ஸ்ரீ மகாவதனே மகாவதனே மகாபைரவி சத்ருகர்ம வித்வம்சினி பரமந்திரச்சேதினி சர்வபூதமணி சர்வபூதான் பந்தபந்த சர்வజ్ఞான் சர்வ வியாதீன் கிருந்த சர்வதுஷ்டான் பந்தபந்த ஜுவாலாதித்யகிராளமுத்திரகிராளமுத்திரே பிரத்யகிரேஹி முப்பத்வாஹாமணி சர்வபூதான் பந்தபந்த சர்வజ్ఞான் சர்வ வியாதீன் கிருந்த சர்வதுஷ்டான் சர்வதுஷ்டா.